இல்ல, கேட்டா கிட்ட வரணும். கீழே இருக்கு.
இல்லை, அது பின்னாடி.
கரெக்டா இருக்குதா?
ஆ, பின்னாடி கட்டாது.
ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஆ.
இன்றைய தினம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய முதலாம் ஆண்டு புஷ்பாஞ்சலி தினம். அவருடைய புஷ்பாஞ்சலி தமிழகம் முழுவதும் ஏழைகளுக்கு உணவு வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கேப்டன் அவர்கள் நம்ம எல்லாம் விட்டு மறைந்தாலும் அவருடைய நற்குணங்கள், அவர் செய்த தொண்டுகள் இன்றும் மக்கள் மத்தியில் மன நிறைவுடன் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுக்கு இந்த தமிழக அரசு பேரணி அனுமதி மறுக்கப்பட்டது மிகவும் துரதிருஷ்டமானது. ஏனென்று சொன்னால் அவருடைய புகழ் குறித்து தற்சமயம் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் அந்த பேரணியை அனுமதி வழங்கி தலைமை தாங்கி இருக்க வேண்டும். இனிவரும் காலங்களில் அனைத்து ஊர்களிலும் பேரணி நடத்த தமிழக அரசு அனுமதி வழங்க வேண்டும் என்று இந்து பாரத முன்னணி சார்பாக கேட்டுக்கொள்வதுடன், உலக புகழ்பெற்ற கேப்டன் அவர்களின் புகழை பறைசாற்றும் வகையில் சென்னை மெரினா கடற்கரையில் கேப்டன் அவர்களுக்கு முழு உருவ சிலை அமைக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். அது மட்டுமல்ல, சென்னை அடையார் பகுதியில் இருக்கக்கூடிய காந்தி மண்டபம் பகுதியில் கேப்டன் அவர்களுக்கு மணிமண்டபம் அரசு சார்பில் கட்ட வேண்டும் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அரசு முன்வரவில்லை என்றால் குறிப்பிட்ட இடத்தை கொடுத்தால் இந்து பாரத முன்னணி சார்பாக கேப்டன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க கேப்டன் புகழ். வணக்கம். இந்து பாரத முன்னணி மாநில தலைவர் அனகை ஏ. செல்வம்.